Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை செலுத்தலாம். இலங்கையில் அண்மை காலமாகவே அதிர்ச்சிகரமாக வீதி விபத்துக்கள் அதிகரித்து வரும் வரிசையில் மலையகத்தில் தமிழ் மக்களும் அதிகமாக வாழும் பதுளை மாவட்டத்தின் எல்ல பகுதியில் நேற்றிரவு இன்னொரு கோர விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் பதினைந்து பேருக்கு மேல் பலியாகியுள்ளனர். இந்த கோர விபத்தில் சிக்கி வாழ்வுக்கும் மரணத்துக்கும் இடையில் போராடும் தங்காலை நகரசபை பணியாளர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்புக்கு கொண்டு செல்ல ஸ்ரீலங்கா விமானப்படையின் உலங்கு வானூர்திகளும் தயார் நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தை ஏற்படுத்தியவர் என்ற காரணத்துடன் ஒரு ஜீப் ரக வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்தன. விபத்தில் சிக்கிய பேருந்தை செலுத்திய அதன் சாரதியும் அந்த பேருந்தில் பயணித்த பயணிகளில் ஒன்பது பெண்கள் உட்பட பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். பதினெட்டு பேர் தற்போது பதுளை பொது மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளனர். பலியானவர்களில் தங்கால நகரசபை செயலாளரும் பன்னிரண்டு பணியாளர்களும் அவர்களின் இரண்டு சிறார்களும் அடங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த விபத்தில் ஒரு பெண் பயணி காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த தங்காலை நகரசபை ஊழியர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் இருப்பதால் உயிர் பலிகள் அதிகரிக்கும் என்ற அச்சம் நீடித்துக் கொள்கின்றது. காயமடைந்தவர்களில் கூட ஐந்து பெண்களும் ஐந்து சிறார்களும் உள்ளனர். மீட்பு பணிகளுக்கு உதவி சென்ற இருவரும் காயமடைந்த சோகம் இடம்பெற்றது. இலங்கையில் உள்ளூர் மற்றும் உலக உல்லாச பயணிகளை அதிகமாக இருக்கும் இடங்களில் ஒன்றாக உள்ள பிரித்தானியர்களின் குடியேற்ற காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட நைன் ஆர்ச் பிரிட்ஜ் எனப்படும் ஒன்பது வளைவு தொடருந்து பாலம் உள்ளது. அந்த பாலம் அமைந்துள்ள எல்ல பகுதியின் வெள்ளவாய பிரதான வீதியில் தான் இந்த கோர விபத்து நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் எல்ல பாலைய நிர்மாணத்துக்காக ஒதுக்கப்பட்ட இரும்பு உருக்கை பிரித்தானியர்கள் முதலாம் உலக போருக்கு திருப்பி விட்டதால் வேறு வழியின்றி இந்த ஒன்பது வளைவு பாலம் உள்ளூரில் கிட்டிய கற்களால் நிர்மாணிக்கப்பட்டதால் அது ஒரு புதுமையான பொறியியல் அடையாளமாக மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நிர்மாணித்து முடிக்கப்பட்டது. தற்போது இந்த பாலம் உலகளாவிய ரீதியிலும் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி வருவதால் அந்த அதிசய பாலத்தை காண்பதற்கு பலரும் செல்லும் நிலையில்தான் இதனை பார்க்க தங்காலையிலிருந்து அதன் நகரசபை பணியாளர்களும் உல்லாச பயணமாக மலையகத்துக்கு சென்ற போது இந்த கோர விபத்து இடம்பெற்றுள்ளது.
குறித்த ஜீப்புடன் மோதிய இந்த பேருந்து வீதி பாதுகாப்பு வேலியில் மோதி ஆயிரம் அடி பள்ளத்தாக்கில் விழுந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் பதிவான மோசமான வீதி விபத்துக்களில் ஒன்றாக இந்த விபத்து இடம்பெற்ற போதிலும் போர்த்துக்கல் தலைநகர் லிஸ்பைனில் ஏறக்குறைய இதே தொகை மக்களை பலியெடுத்த மின்வண்டி விபத்தை போல இலங்கை விபத்து உலக ஊடகங்களில் முன்னிலை இடத்தை பிடித்துக் கொள்ளவில்லை. போர்த்துக்கல் விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்த பயணிகளில் ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு மூன்று வயது சிறுவன் வண்டியின் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட காட்சிகளை உலக ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் சிறுவனின் தந்தை பலியான சோகத்தையும் காயமடைந்தவர்களில் அவனது அன்னை அடங்கியுள்ள இன்னொரு சோகத்தையும் உலக ஊடகங்கள் வெளிப்படுத்திக் கொண்டன. போர்த்துக்கல் விபத்தில் பலியானவர்கள் மேற்குலக நாடுகளின் உல்லாச பயணிகளாக இருப்பதால் இந்த விபத்து உலக ஊடகங்களில் பலம் பெற இலங்கையை பொறுத்தவரை தற்போது ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் வீதி விபத்துகளில் பலியாகும் சோகம் தொடர்கிறது. கொரோனா பெருந்தொற்று காலத்துக்கு பின்னர் தமிழர் தாயக பகுதி உட்பட்ட இலங்கையில் ஏறக்குறைய வீதி விபத்துகளில் மட்டும் பன்னிரண்டாயிரத்தி நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டில் மட்டும் இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் வீதி விபத்துக்களில் பலியாகியுள்ளனர் இலங்கையில். இந்த ஆண்டு அதனை விட அதிகமான உயிர் பலிகள் வீதிகளில் இடம்பெறுவதை நேற்றிரவு எல்லை பகுதியில் ஏற்பட்ட விபத்து உட்பட்ட வீதி விபத்துக்கள் ஏற்கனவே புள்ளி விவரங்களை வழங்குகின்றன. anura kumara dissanayakaவின் புதிய அரசாங்கம் தனது கிளீன் sri lanka எனப்படும் தூய்மை இலங்கை திட்டத்தை கடந்த புத்தாண்டு நாளில் பிரகடனப்படுத்தி ஓட்டோ எனப்படும் முச்சக்கர வண்டிகள் உட்பட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்ட அலங்காரங்களை எல்லாம் பிடுங்கி எறிந்த ஒரு ஆட்சி அலங்காரத்தை காட்டிக்கொண்டாலும் இந்த ஆண்டின் முதல் இரண்டரை மாதங்களில் மட்டும் நானூற்றி முப்பத்தி ஆறு பேர் இலங்கையில் வீதி விபத்துக்களில் பலியாகி கொண்டார்கள். ஆகையால் தற்போதைய அரசாங்கம் கூறிக்கொள்வது போல வாகனங்களில் பொருத்தப்படும் அலங்காரங்கள் இல்லையென்றால் விதவிதமான வழ விளக்குகள் அல்ல இந்த வீதி விபத்துக்களின் முக்கிய காரணியாக இருப்பது. மாறாக மனித தவறுகள், உட்கட்டமைப்பு மற்றும் ஒழுங்குமுறை குறைபாடுகள் உட்பட்ட பல காரணிகள் தான் இலங்கையில் ஏற்படும் வீதி விபத்துக்களின் முக்கியமான காரணிகளாக உள்ளன. கவனக்குறைவாகவும் வேகமாகவும் வாகனங்களை செலுத்துவது, போக்குவரத்து விதிமுறைகளை மீறி ஏனைய வாகனங்களை அதீத வேகத்தில் முந்தி செல்ல முனைவது, மதிவானம் மற்றும் போதைப்பொருள் போதையில் வாகனங்களை செலுத்துவது போன்ற காரணிகளுடன் மோசமாக இருக்கும் வீதிகளும் மோசமான வாகன பராமரிப்பும் இரவு நேரங்களில் வீதிகளில் போதுமான வெளிச்சம் இல்லாத நிலைமையும் இலங்கையின் வீதி விபத்துக்களை மோசமாக்கிக் கொள்கின்றன.
வெறுமனவே கிளீன் ஸ்ரீலங்காவுக்காக வாகனங்களின் வெளிப்புற உட்புற அலங்காரங்களை பிடுங்கி எறிந்து சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கம் சில காட்சிப்படுத்தல்களை செய்வதை விட இலங்கை வீதிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த பன்முறையான அணுகுமுறைகள் அவசியமாவதை நேற்றிரவு இடம்பெற்ற வீதி விபத்தும் சாட்சியப்படுகின்றது. ஒரு நாடு தனது வீதிகளின் பாதுகாப்பை மேம்படுத்திக் கொள்வது என்பது வெறுமனவே வீதியில் உயிர்களை காப்பாற்றுவது மட்டுமல்ல, அவ்வாறாக எடுக்கப்படும் நகர்வு அந்த நாட்டுக்கு ஒரு மூலோபாய பொருளாதார முதலீடு என்பதை அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனவே இலங்கை அரசியலில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பேருடன் தொடர்பட்ட விடயங்களை மீண்டும் மீண்டும் கிளறி அரசியல் வளர்க்கும் அரசியல்வாதிகளும் இதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் மீதான பெரு குதிரப்பலியின் ஒரு சாட்சியாக இருக்கக்கூடிய செம்மணி மனித புதைகுழியில் அவசர அவசரமாக உடலங்கள் புதைக்கப்பட்டதன் சாட்சியங்கள் தற்போது உறுதிப்படுத்தப்படுகின்றன. நேற்றைய அகழ்வுகளில் கூட ஒன்றன் மேல் ஒன்றாக கிடந்த எலும்புக்கூட்டு சாட்சியங்கள் இதனை வெளிப்படுத்திக் கொண்டன. செம்மணி புதைகுழியின் பின்னாலுள்ள படுகொலை களங்கள் குறித்த சுட்டு விரல்கள் நீளும் அதே சமகாலத்தில் நேற்று முன்தினம் இந்த புதைகுழியில் அடையாளப்படுத்தப்பட்ட இரண்டு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று குறுக்காக இன்னொரு எலும்புக்கூட்டுக்கு மேல் கிடந்தமை அவசரமாக இந்த இடங்களில் உடலம் புதைக்கப்பட்டமைக்குரிய சாட்சியங்களை மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தி இருந்தது. நேற்றும் சிறார்கள் உட்பட புதிதாக எட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த நிலையில் மீட்கப்பட்டு நீதிமன்ற பாதுகாப்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நாளையுடன் தற்போதைய அகழ்வு பணிகளின் கட்டம் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் இதுவரை அங்கு மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் நேற்று வரை இருநூற்றி இருபத்தி நான்கு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டு வருகின்றது. செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கை கையாளும் யாழ் நீதிபதி ஆனந்தராஜாவுக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் வழங்கப்பட்ட விடயமும் செம்மணி போன்ற தமிழர் பகுதிகளின் மனித புதைகுழி கரிசனையை மடைமாற்ற மண்டைதீவில் ஒரு அனைத்துலக துடுப்பாட்ட மைதானம் அவசரமாக தேவைப்படுவதான காட்சிப்படுத்தல்களும் அது தொடர்பான விமர்சனங்களும் தற்போது கிளம்புகின்றன. இதற்கிடையே செம்மணி வழக்கை கையாளும் யாழ் நீதிபதி ஆனந்தராஜாவுக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் வழங்கப்பட்டமை குறுகுறுப்பை ஏற்படுத்திக் கொள்வதாலேயே என்னவோ செம்மணி விடயத்தில் தமது அரசாங்கம் தலையீடு செய்யாதெனவும் மாறாக நீதிமன்ற நகர்வுகளுக்கு தேவையான வசதிகளை மட்டுமே செய்து கொடுக்கும் என அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் நேற்று குறிப்பிட்டது. இந்த நிலையில் தற்போது புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பெயரை மையப்படுத்திய விடயங்களை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் உச்சரிக்க அதனை தமிழ் அரசியல்வாதிகளும் தூக்கி பிடித்து பிரதிபலித்துக் கொள்கிறார்கள். தலைவர் பிரபாகரனும் விடுதலை புலிகளின் முக்கிய போராளிகளும் தப்பி போக மஹிந்த ராஜபக்ச ஒருமுறை போரை நிறுத்தி வைத்ததாக ஸ்ரீலங்காவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா முதலில் ஒரு கதையை அவிழ்த்துவிட அதற்கு பின்னர் இரா சம்பந்தரும் தலைவரின் கதையை முடித்துவிட சொன்னதாக ஸ்ரீலங்காவின் இன்னொரு அரசியல்வாதியான சம்பிக்க ரணவக்கவும் ஒரு செய்தியை சொன்னார். இப்போது இந்த விடயத்தில் தமிழ் தேசிய மார்க் அரசியல்வாதிகள் பொருதி கொள்ள தலைப்படுகின்றார்கள். தலைவர் பிரபாகரனை கொலை செய்து விடுமாறு தமிழரசு கட்சியின் தலைவர் குறிப்பிட்டுக் கொண்டதால் அந்த கருத்தை மையப்படுத்தித்தான் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து முன்னர் விலகி கொண்டதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களின் சுருதியும் வெளிப்படுகின்றது. இதற்கிடையே செம்மணிக்காக ஒன்றுபட்ட தமிழர் தரப்பிலிருந்து தற்போது தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானமும் ஏக்கிய ராஜ்ய ஒருமித்த நாடு குறித்த லாவணிகளுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை குறிவைத்து ஊடக மாநாடுகளை நடத்திக் கொள்கிறார். ஆனால் தலைவர் பிரபாகரனின் கதையை முடிக்கச் சொல்லி இரா சம்பந்தன் குறிப்பிட்டதாக சம்பிக்க ரணவக்க சொன்ன கருத்து தொடர்பாக இன்னமும் தமிழரசின் முக்கிய முகங்களின் எதிர்வினைகளை காணவில்லை. எதுவாறோ சமகால தமிழ் தேசிய அரிதார அரசியல்வாதிகளில் எத்தனை பேர் விடுதலை புலிகளின் தலைமைத்துவத்துக்கு நேர்மையாக இருந்தார்கள் என்ற விடயத்தை வேறு வழியின்றி சம்பிக்க ரணவக்கவின் கருத்தும் ஏதோ ஒரு வகையில் நெட்டி தள்ள தலைப்படுவதை மறுத்துக் கொள்ள முடியாது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால் உக்ரேனிய சமாதான தீர்வுக்கு ஐரோப்பிய நாடுகள் தடையாக இருப்பதாக ரஷ்யா இன்று மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. நேற்று உக்ரைனுக்குரிய பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கிக் கொள்ளும் வகையில் ஐரோப்பிய நாடுகள் பாரிஸில் கூடி பேசியுள்ள நிலையில் ரஷ்யாவின் இந்த கருத்து இன்று வெளிப்பட்டது. உக்ரைனுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வழங்கக்கூடிய பாதுகாப்பு உத்தரவாதங்களை தனது நாடு முற்றிலும் எதிர்த்துக் கொள்வதாக ரஷ்யா இன்று மீண்டும் அறிவித்துக் கொண்டது. ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் தான் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் குறிப்பிட்ட நிலையில் இந்த சந்திப்பு விரைவாக நடக்கக்கூடும் என கிரெம்ளினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவும் இன்று தெரிவித்துள்ளார். உக்ரேனிய படையெடுப்புக்கு பின்னர் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினின் தனிமைப்படுத்தலை முடிவுக்கு கொண்டு வர வகையில் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதியன்று டொனால்ட் ட்ரம்ப் அவரை அலாஸ்காவில் சந்தித்து பேசிய பின்னர் மீண்டும் ஒருமுறை புட்டினுடன் பேச உள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை இங்கு ஒரு முக்கியமான விடயம். இதேவேளை ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிலிருந்து மசகு எண்ணெயை இறக்குமதி செய்வது குறித்து ட்ரம்ப் மீண்டும் தனது விசனத்தை தெரிவித்தார். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்ய உக்ரேனிய போரில் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டையும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். எனினும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர தான் புட்டினுடன் விரைவில் பேச போவதாகவும் அவர் குறிப்பிட்ட நிலையில்தான் உக்ரேனிய ரஷ்ய அதிர்வுகள் தொடர்கின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.